தில்லைவாழ் அந்தணர் புராணம் என்பது திருமுறைகள் பன்னிரண்டனுள் பன்னிரெண்டாவது திருமுறையாக விளங்கக்கூடிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்கின்ற திருத்தொண்டர் புராணத்தின் இரண்டாம் சருக்கமான தில்லைவாழ் அந்தணர் சருக்கத்தின் முதல் பகுதியிலே விளங்கக்கூடிய பகுதியாகும். இந்த தில்லைவாழ் அந்தணர் புராணம் என்பது தில்லைவாழ் அந்தணர்களின் தன்மைகளை கூறும் பகுதி ஆகும். இப்பகுதிக்கு திருத்தொண்டர் சீர் புராணம் என்றும் பெயர் வழங்கப்பெறுகிறது. தில்லை மூவாயிரவருள் யாம் ஒருவர் என்று நடராசப் பெருமானே சொல்லியுள்ள கோயில் புராண செய்தியை நாம் அறிவோம். வாழ் அந்தணர் என்பது, அதாவது வாழ்ந்த அந்தணர், வாழ்கின்ற அந்தணர், வாழும் அந்தணர் என்று முக்காலமும் பொருந்தக்கூடியதாக என்றும் உள்ளவர்கள் அவர்கள் என்பது பொருள் ஆகும். இப்போ தில்லை வாழ் அந்தணர் என்று சொன்னால் தில்லையிலே என்றைக்கும் வாழக்கூடியவர்கள் அவர்கள். அல்லது மூவாயிரவருள் ஒருவர் என்று நடராச பெருமானே சொல்லியதால் தில்லைவாழ் அந்தணர் என்று நடராச பெருமானையும் குறிக்கும் என்று பொருள் எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி எடுத்துக்கொண்டால் அந்த தில்லைவாழ் அந்தணர் என்பவர் யார் என்று கேட்டால், இந்த வாழ் அந்தணர் என்பது அங்கேயும் வினைத்தொகையாக கொண்டு நித்திய கூத்தை ஆடக்கூடிய நடராச பெருமான் என்று பொருள் தரும். திருச்சிற்றம்பலம்.
ஓ.